To Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சொரக்காய் பஜ்ஜி, தக்காளி பஜ்ஜி செஞ்சுருப்பீங்க, அதே மாதிரி சொரக்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு இது சொரக்கான்றனால ஈரம் அதிகமாக இருக்கும். ஸோ ஆயில் கொஞ்சம் அதிகமாக போட்டு சொரக்காவை நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த கோல்டு கொஞ்சம் எடுக்கும். அதனால் ஆயில் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். இது வந்து தாளிக்க போகிறதில்ல, இது கடையிறது. கடைஞ்சிட்டு இல்லை மேலே வந்து கடைசியாக தாளிச்சு கொட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு சுரக்காய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம், ஈரம் எடுக்கணுன்றதுக்காக. அப்புறமா ஆனியன்லாம் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு, சுரக்காய் போட்டுக்கலாம். நான் ஒரு ஆஃப் சுரக்காய் வந்து மெலிசாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இங்கே பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். இவ்வளோதான். நல்லா வணக்கி கொடுத்துக்கலாம். அந்த காய் கொஞ்சம் ஈரப்பசையெல்லாம் அந்த தண்ணியெலாம் சுண்டுற மாதிரி கொஞ்சம் சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். அதுலேருந்து தண்ணி விடும். நம்ம ஊற்றின எண்ணெயில் இந்த சுரக்காயிலேருந்து தண்ணி விடும். நம்ம வணக்க வணக்க கொஞ்சம் நல்லா அது மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஆனியன் தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். நான் சுரக்காவோட ஈரம் எடுக்கணுன்றனால நான் ஃபஸ்ட்டு சுரக்காய் போட்டுட்டேன். மிளகா வந்து தனியாக ஒரு கடை வச்சு வறுத்து நம்ம அப்புறமா மேலே கொட்டிக்கலாம். எப்படி சுரக்காய் நல்லா சுருங்கி வதங்கி வருது பாருங்கள். ஒரு அரை குக்கருக்கு மேலே இருந்தது, இப்போ பாதியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தட்கா பேனில் ஆயில் வச்சுருக்கேன். இந்த மிளகா பூண்டெல்லாம் அதில் போட்டு ஃப்ரை பண்ணி நம்ம அந்த சுரக்காய் கூட போட்டுக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 2 வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சும்மா வதக்கிட்டு நம்ம அந்த இதோட சுரக்காய் கூட எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா காரம் அதிகமாக போட்டுக்கோங்க, எங்களுக்கு இது போதுமானதாக இருக்கும். இங்கே பாருங்கள், சுரக்காய் எவ்வளோ வந்து சுண்டி இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக அந்த அதுலேருந்து தண்ணி வடிஞ்சு அந்த தண்ணியும் அதே வந்து இழுத்துக்குச்சு. இழுத்துக்கிட்டு இப்போ ஃபுல்லாக நம்ம ஊற்றின எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. முன்ன வந்து தண்ணி இருந்துச்சு பாருங்கள், இப்போ ரவா கூட தண்ணி இல்லை. நல்லா சுரக்காய் நல்லா சுருங்கி வதங்கிருச்சு. இப்போ வந்து ஆனியன் எல்லாம் போட்டுக்கலாம், வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம்.
ஈரமான காய்கறிகளை நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வதக்குறோமோ அப்போ வந்து அந்த ஒரு ஈரத்தன்மை வந்து குறையும். நம்ம எல்லா கிளைமேட்டு வந்து சரியில்லை அது சரியில்லை நம்ம சொல்லிட்டு காய்கறி வந்து ஈரமான காய்கறி அவாய்ட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருப்போம். ஸோ இப்படி கொஞ்சம் வதக்கி வதக்கி செஞ்சோம்னா நமக்கு கொஞ்சம் ஈரம் வந்து பிடிக்காமல் இருக்கும், நமக்கு கோல்டாகாமல் இருக்கும். இப்போ மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். பெருசாக ஒரு 2 பெரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கடைசியாக தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு புளிப்பு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னா அது பஜ்ஜி தானே, அதனால் சேர்த்தி கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் நமக்கு வந்து சொரக்காயிலேருந்து நமக்கு அதிகமான வந்து மசியல் கிடைக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சொரக்காய் கம்மியாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் சேர்த்து கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப புளிச்சதுன்னா சொரக்காய் நல்லா இருக்காது. இப்போ அவ்வளோதாங்க, நம்ம இதுக்கு தேவையான எல்லாம் போட்டுட்டோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு விசில் 2 விசில் விட்டால் போதும். ஏன்னா சுரக்காய் வந்து ஈர காய்கறி தானே, அப்படியே வெந்துடும். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிக்கும் போது தனியாக கூட எண்ணெயில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போடுறேன். இல்லை ஒரு முக்கால்வாசி போடுறேன், முக்கால் ஸ்பூன் போடுறேன் உப்பு. பார்த்துக்கிட்டு மேலே போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுங்க போதும். அவ்வளோதான். இது நல்லா கலரி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இருங்க, தண்ணி விடுறேன் இருங்க. இந்த சைஸ் ஒரு 200 டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி விடுறேன் போதும். அதிகமாக தண்ணி விடாதீங்க, இது கடைஞ்சி தான் சாப்பிட போகிறோம். ரொம்ப லிக்விடாக இருந்தாலும் நல்லா இருக்காது. பாருங்கள், தண்ணியே இல்லை. ஏன்னா சொரக்காயில் தண்ணி விடுன்றனால நம்ம கம்மியாக தான் விட்டுருக்கோம். இங்கே பார்த்துக்குங்க, ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ ஒரு விசில் இப்போயே மோஸ்ட்லி 90% சொரக்காய் வெந்துருச்சுங்க பாருங்கள். சும்மா ஒரு விசில் விட்டால் கூட போதும். ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இருங்க, தீ ரொம்ப பெருசில் வைக்க வேண்டாம், கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே இறக்கிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வந்து கடைஞ்சிக்கலாங்க. கடையிற காமிக்கிறேன் இருங்க. குக்கர் ஓப்பன் பண்ணி கடைஞ்சிக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம உப்பு ஃபஸ்ட்டு போடாமல் இருந்தோம்னா அந்த கல்லுப்பு இங்கே இதில் மேலே போட்டு நம்ம கடைஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கடையிறதுக்கு. சொரக்காய் தானே, அதனால் ஈஸியாகவே கடைஞ்சிக்கலாம். என்ன இப்படி கடையிறான்னு பார்க்காதீங்க, என்னால் கடைய முடியாது, ஸ்ட்ரென்த்து கிடையாது, உங்கள் அளவுக்கு எனக்கு வராது, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஒரு தட்கா பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இந்த பஜ்ஜி தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கடலைப்பருப்பு, 5 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். வாசனைக்காக மேலே ஒரு 2 மிளகா இதை போட்டு தாளித்து மேலே கொட்டிக்கலாம். இந்த மாதிரி கடையிலுக்கெல்லாம் மேலே பூண்டு நல்லா நசுக்கிட்டு தாளித்து போட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். மேலே கொட்டிக்கலாங்க. டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சொரக்காய் பஜ்ஜி பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்பயும் ஒரே மாதிரி சாம்பார் இல்லை காரக்குழம்பு வத்த குழம்புன்னு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Akilavlogs channel வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Please Akilavlogs channel subscribe பண்ணுங்கள். Thank you.